பிரான்ஸ் நாட்டில் மருத்துவமனையில் தனக்கு சிகிச்சை கிடைக்க தாமதமானதால் நோயாளி ஒருவர் கோபத்தில் 13 பேரை தாக்கியதாக ஒரு செய்தி வெளியானது. அந்த செய்தியில் அதிரடி திருப்பம் ஒன்று குறித்த ஒரு தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. பிரெஞ்சு நகரமான ஆனமாஸில் சகோதரர்கள் இருவர் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார்கள். அவர்களில் ஒருவருக்கு வேலை செய்யும் இடத்தில் வைத்து காயம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அவருக்கு சிகிச்சை கிடைக்க தாமதமாகியுள்ளது. அதனால் கோபத்தில் அவர் அங்கிருந்தவர்களை தாக்கத் துவங்கியதாகவும் அதில் 13 பேர் காயமடைந்ததாகவும் செய்திகள் வெளியாகின. ஆனால் தற்போது அந்த செய்தி தொடர்பில் மற்றொரு தகவல் வெளியாகியுள்ளது. ஆம், அந்த மருத்துவமனையில் நோயாளிகள் பலர் காத்திருக்க பணியில் இல்லாத மருத்துவமனை ஊழியர்கள் பலர் இணைந்து மதுபான பார்ட்டி கொண்டாடிக் கொண்டிருந்ததாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன. காயம்பட்டு சிகிச்சைக்காக காத்திருந்த அந்த நபரை செவிலியர் ஒருவர் பிடித்து தள்ளியுள்ளார். அவரிடமிருந்து மதுபான நாற்றம் வீசியுள்ளது. அதாவது மதுபோதையிலிருந்த அந்த செவிலியர் காயம்பட்ட நோயாளியை பிடித்துத் தள்ள பதிலுக்கு அவர் தாக்க சண்டை பெரிதாகியுள்ளது. இந்த விடயம் குறித்து புகாரளிக்கச் சென்ற சகோதரர்களை போலீசார் கைது செய்துள்ளார்கள். உண்மை வெளியில் வந்ததை அடுத்து தற்போது விடயம் நீதிமன்றத்துக்கு செல்ல இருக்கிறது. ஜனவரி 18 இன்று சனிக்கிழமை வெள்ள அனர்த்தம் காரணமாக நாட்டின் 12 மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வடக்கு பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக வீதிகளிலும் வீடுகளுக்குள்ளும் வெள்ளம் நுழையும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக மேட்டியோ பிரான்ஸ் அறிவித்துள்ளது. ஐஸ்னே, ஆர்டனெஸ், அப், சாரண்ட் மரிட்டிம், your, Marne, Meuse, Oise, Seine Maritime, Seine et Marne, Somme மற்றும் வெண்டே ஆகிய 12 மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பனிப்பொழிவின் காரணமாக கடந்த வாரம் முழுவதும் விடுக்கப்பட்டிருந்த எச்சரிக்கைகள் அனைத்தும் நீக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.